Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 245. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா B board 4, C board 5, all board 4 5, box 45, pass box, all board 4 5, B board 4, C board 5. 45 miss பண்ணிட்டேன். ஏபிசி 145, ரிசல்ட்டு 245, 545. 12 3 25, 50 15 draw 132. Mr Thozha our channel. A board 6 8, B board 2 8, C board 7 8, all board 8 7 6, 768 box. இந்த நம்பர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. 7 8 6 பாக்ஸில் இந்த நம்பர் வரும், பார்க்கலாம். 2 டிஜிட் 88 78 68 86 87 27 8 98. நம்பர் கம்மியாக தான் இருக்குது. ஏபிசி 627 28 87 88 828 27 87 88.
Box. All the best friends. கொடுத்த நம்பரில் கண்டிப்பாக வின்னிங் வரும். மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்க.